ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரங்க வந்துட்டு ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு போல தாங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் எல்லாமே எப்படி நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து தேறி வரணுங்கிறத விடாப்பிடியாக முயற்சி செஞ்சு எந்த கஷ்டமும் என்னை பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தெம்பாகவும் தைரியமாகவும் திகழக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு தொடர்ந்து பார்க்கலாம். இவங்க கிட்ட வந்துட்டு பதுங்கிய பின்பு புலி பாயும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குணம் அதிகமாக இருக்குங்க. என்னடா நாம் இவ்வளவு செஞ்சும் இவங்க அசராமல் நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்களது எதிரிகளை இவங்களை கண்டு வியந்து நிற்கும் வண்ணம் இவங்க திகழ்வாங்க. எதிரிகளோட அனைத்து செயலையுமே முறியடித்து துவம்சமாக்கி அந்த செயலிருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிற யுக்தி எல்லாமே இவங்களுக்கு கையாளும் விதம் வந்துட்டு சிறப்பாக அமையுங்க அனைத்து விஷயத்துலையுமே. பூமிக்காரகனான செவ்வாய் வந்துட்டு இவங்களோட ராசி அதிபதியாக இருக்கிறதுனால சிறிய அளவிலான சொத்தாவது இவங்க பேரில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு எல்லாமே இரும்பு சத்து குறைபாடுமே இருக்கும். ஏன்னா வந்துட்டு உங்களோட ராசிக்கு ருணரோக சத்ரு ஸ்தானமான 6ஆம் இடத்துல அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால பலருக்குமே வந்துட்டு உடம்புல ஒரு சிலமான பிரச்சனைகள் இருக்குங்க. அதாவது சுகர் பிபியான பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சயனஸ்தானம் அப்படின்னு சொல்கிற 12ஆம் இடத்துக்கு சுக்கிரனே அதிபதி அப்படிங்கிறதுனால 4 நாட்கள் இவங்க வேலை செஞ்சாலும் அதில் 2 நாள் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணுங்கிற மாதிரியான குணம் கொண்டவங்களாக திகழ்வாங்க. அடிக்கடி இவங்களுக்கு பயணம் செய்யும் இதுவுமே ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். இவங்க வந்துட்டு பயணங்களை விரும்பக்கூடியவங்களாக திகழ்வாங்க. அதற்காக பணம் சேமித்து செலவு செய்யக்கூடியவங்களாக திகழ்வாங்க இந்த விருச்சிகம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் இவங்களோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள்னு வந்திருக்குங்க. நம்பிக்கைக்கு வந்துட்டு இவங்க பெயர் போனவங்களாக திகழ்வாங்க. ஆனால் இவங்க யார் மேலேயாவது நம்பிக்கை வச்சாங்களா கட்டாயம் அதை அந்த நபர் வந்து நிறைவேற்றுவாங்களா அப்படின்னா கட்டாயம் கிடையாதுங்க. இதன் மூலம் நிறைய மன வருத்தத்துக்கு இவங்க ஆளாகியிருப்பாங்க. மேலும் உங்களுக்கு யாராவது இவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்களா இருந்தாங்களா அவங்களுக்காக எந்த ஒரு செயலுமே செய்வாங்க. எந்த காரணத்துலேயுமே அவங்கள விட்டு கொடுக்காம பேசுகிறது ஒரு நல்ல குணமாக இருக்குங்க இவங்கக்கிட்ட. இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல விசாகம் 4ஆம் பாதம் பார்க்கலாம். தைரியத்தோடும் வீரியத்தோடையும் நினச்ச காரியத்தை சாதிக்கணுங்கிற வெறியோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதம் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, இது வரைக்கும் நீங்கள் அடைஞ்சிருந்த கஷ்டங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி யோகமான மாதமாக திகழப்போகுதுங்க இந்த ஆடி மாதம். இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நீங்கி துன்பம் துயரம் நீங்கி உங்களது புத்துணர்ச்சியாக காணப்பட போகிறீங்க. 12 ஆண்டுக்கு பிறகுதான் உங்கள் ராசிக்கு சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இது வரைக்குமே உங்களுக்கு எவ்வளவோ சங்கடம் இருந்திருக்கலாங்க. அந்த சங்கடங்கள் எல்லாமே காணாமல் போக போகுது. சூரியனை கண்ட பனி போல உங்களது சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும். உங்களோட ராசிநாதன் குருவோட இணைஞ்சி குருமங்கள யோகமும் உண்டாகி இருக்குதுங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை நீங்கள் இப்போது அடைய போகிறீங்க. கட்டாயம் நம்ப மாட்டீங்க நீங்கள். இது வரைக்கும் பாருங்கள், பட்ட கஷ்டங்கள் பனி போல விலகிடும். நீங்கள் ஆசைப்பட்ட காரியத்தை எல்லாமே நிறைவேற்றுவதற்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல வரன் கிடைக்கும் யோகம் உண்டாகும். உங்களது வாழ்க்கை துணை வந்துட்டு உங்களை புரிஞ்சிக்கிட்டு நடக்கக்கூடிய நல்ல அற்புதமான செயல் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்குங்க. புதிய தொழில் தொடங்கும் முயற்சி உங்களுக்கு அமோகமான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வந்துட்டு உங்களது தொழிலாளர்கள் உங்களது மனம் புரிஞ்சு நடந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது அனைத்து செயல்களிலுமே உறுதுணையாக திகழ்வாங்க. அவங்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். தேங்கி இருந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள் அனைத்துமே இனி லாபம் பெறும் வகையில் அமையுங்க. உங்களோட உற்பத்தி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உற்பத்தி அதிகரித்து அதன் மூலம் லாபமும் அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பல வழியிலுமே வந்து சேரும் வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டிருக்கிற உங்களுக்கு உங்களது அனைத்து விருப்பங்களும் பூர்த்தியாகும் வண்ணம் இந்த மாதம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே பலனாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. செல்வமும் செல்வாக்கும் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்காலத்திற்குரிய திட்டங்களை எல்லாம் வழிவகுத்து வழி நடத்துவதன் மூலம் சிறப்பானதாக அமையுங்க. சுகஸ்தானமான 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதோட 10ஆம் பார்வையை ராசியையுமே பார்த்து உங்களோட உடல் நலனை இதுவரைக்கும் ஏற்படுத்திட்டு இருந்த பிரச்சனைகளை எல்லாமே சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் யோகம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மருத்துவ செலவுகள் குறைந்து உங்களது மனம் மகிழும்படியான சம்பவங்கள்லாம் நடக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராகுங்க. அலைச்சல் எல்லாம் குறையும். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். அடுத்து நாம் அனுசம் நட்சத்திரக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். எந்த ஒரு செயல்லையுமே நீதி நியாயம் பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு இந்த பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நீங்கள் நினைப்பதை நிறைவேற்றி கொள்ளும் மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்லி உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவும் கஷ்டத்துக்குரியதாக இருந்திருக்கும். எப்படா நல்ல விடிவு காலம் பிறக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா, உங்களுக்காகவே இந்த ஆடி மாதம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது எப்படின்னு சொன்னால், சுகஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு சங்கட பலனை வழங்கி வந்த நட்சத்திரநாதன் சனி பகவான் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த அனைத்து சங்கடங்களுமே உங்களை விட்டு விலக போகுதுங்க. உடல் நிலையில் வந்துட்டு இருந்த குறைபாடுகள் நீங்கி உங்களது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். உங்களது கனவு நனவாகுங்க. துணிச்சலாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்பட்டீங்களா கட்டாயம் நீங்கள் நினச்ச காரியத்தை கைகூடும் வகையில் அமைச்சு கொள்ள முடியும். இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் இருந்த தடை அனைத்துமே விலகக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. குருவின் பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால உங்களுக்கு செல்வாக்கும் செல்வ நிலையும் உயர்ந்து காணப்படும். உங்களது வாழ்க்கையில் இருந்த அனைத்து நெருக்கடிகளுமே உங்களை விட்டு விலகிடும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்பட போகுதுங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய அளவிற்கு கூட முன்னேற்றம் வருங்க. உங்களுக்கு உதவி செய்யாத நபர்கள் முன் நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய காலமாக விலக போகுது. பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படுவதன் மூலம் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயர்ந்து காணப்படும். ஏன்னா லாபஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறதுனால குருவின் பார்வை கூட அங்கேயே உண்டாகுது. இது ரெண்டுமே சேர்றதுனால உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களது பணியாளர்கள் அப்படின்னு பார்த்தா நீங்கள் செய்கிற அனைத்து செயலுக்குமே உங்களுக்கு ஒத்துழைப்பாக அனைத்து விஷயத்திலையுமே இருப்பாங்க. இதன் மூலம் வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மேலும் திருமண வயதில் உள்ள உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்புமே அமையும். மேலும் நிறைவேறாமல் இருந்த வேண்டுதல்களை நிறைவேற்ற நீங்கள் குடும்பத்தோட கோவிலுக்கு செல்வதற்கான வாய்ப்பும் அமையும். இந்த மாதிரி வாய்ப்பு அமைவதெல்லாமே நம்ம பயன்படுத்திக்கணுங்க. ஏன்னா இதுக்கு தனியாக ஒரு நேரம் காலெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. நமக்கு நேரம் நல்லா இருக்கும்போது அமையும் அனைத்து வாய்ப்புகளுமே பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். அடுத்து நாம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, மன உறுதியும் வலிமையும் கொண்டு எந்த ஒரு செயலையும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கிற உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன் எப்படின்னு பார்த்தா, ராசிநாதன் செவ்வாய் பகவானும் குருவும் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சு சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இதன் மூலம் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக அமையுங்க. வாழ்வில் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு பதில் சொல்லும் வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் உதவி கேட்டு உதவி செய்யாதவங்களுக்கு கூட நீங்கள் உதவும் யோகம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களால் உங்களது வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகிறதுடன் சந்தோஷம் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களது நிலையில் நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா, நாம் எப்படிலாம் முன்னேறணும், எப்படிலாம் நம்மளது வாழ்க்கையில் நம்ம வாழணும்னு சொல்லி நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட வண்ணம் வாழ்வீங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் தோன்றுங்க. புதிய பாதை உருவாகுங்க. நம்மளது வாழ்க்கையை எப்படி கொண்டு போகலாங்கிற மாதிரி தெளிவான சிந்தனைக்கு நீங்கள் வருவீங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு அமையும். தம்பதிக்கிடையே இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகி நல்லது நடக்குங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே திருமண வயதில் உள்ளவங்களுக்கு திருமண வரன் கிடைக்கும். உடல்நிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இது வரைக்கும் இருந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகுதுங்க. நோயில் இருந்த முழுமையாக மீண்டு வருவதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்குங்க. மாதத்தின் முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாருன்னா, உங்களது கனவுகள் அனைத்துமே நனவாகுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். முயற்சி ஸ்தானத்தில் குருவின் பார்வை உங்களுக்கு உண்டாகிறதுனால உங்களது முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகுங்க. இது வரைக்கும் நீங்கள் வெளிக்காட்டிடாத இருந்த திறமை அனைத்துமே வெளிப்படும். உங்களது திறமையை கண்டு சுற்றி உள்ள அனைவருமே திகைத்து போகக்கூடிய ஒரு செயலை எல்லாமே நீங்கள் செய்வீங்க. வேலை செய்யும் இடத்துல கூட உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கூடிய விரைவில் கிடைக்கும் வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்களது வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் நீங்க தொடர்ந்து முருகன் வழிபாடை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முருகனுக்கு அரோகரா என 3 முறை கமெண்ட்ல பதிவிடவும் செய்யுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மேலும் சனி வக்ர பெயர்ச்சியின் பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிற பதிவுமே இந்த சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.